Hello guys, welcome back to channel. போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ண, சாட்டின், ஃபேண்டில் மூணுத்தில் எது செட் பண்ணலாம் அப்படின்னு நான் போஸ்ட்டு போட்டுருந்தேன். அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கர்ணைக்கு தான் ஓட் பண்ணியிருந்தீங்க. நானும் 3-4 வீடியோவில் ஒரு கர்ண பேரை வாங்கி செட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் கேஜியும் அப்டேட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஒரு கர்ண பேரை வாங்கியாச்சு. அதே மாதிரி கேஜி ரெடி ஆகின்னு இருக்குது, ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை, அதை நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். இந்த பேரை நான் எப்போ எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை எடுத்தேன். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் கலரு, வாலில் மட்டும் ஒயிட் கலரில் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த பேர் ஏற்கனவே ஒரு ஈடு முட்டை வச்ச பேர். மேலுக்கும் ஃபீமேலுக்கும் கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி கண்ணு, ஃபீமேலுக்கு மட்டும் லைட்டாக சிவப்பு கலரில் டாட் டாட்டாக இருக்கும். அதை நான் இமேஜில் காட்டுறேன் பாருங்கள். ஆனால் இந்த சிவப்பு டாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் தெரியாது. நம்ம நல்லா கிட்ட வச்சு பார்த்தா மட்டும்தான் அந்த சிவப்பு டாட்டு தெரியும். மற்றபடி எட்டேருந்து பார்க்கும்போது பியூர் வெள்ளி கண்ணு மாதிரி தான் தெரியும். அதாவது ஃபுல்லாகவே ஒயிட்டாக தான் தெரியும். மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணு பியூர் ஒயிட்டில் இருக்கும். அதையும் நான் இமேஜில் காட்டுறேன் பாருங்கள். புறா குவாலிட்டியை பற்றி நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல, நீங்களே பாருங்கள். ஃபீமேலோட மூக்கு கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. மேலோட மூக்கு நல்லா ஷார்ட்டாக இருக்குது. மேலே பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா அடி தான், மேலும் அடி ஃபீமேலும் அடி. இந்த பேரை நான் பறக்கூட்டு பார்த்து வாங்கலை, எனக்கு ரொம்ப பிடிச்சனால நான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த பேரை நான் வாங்கிட்டேன். நீங்கள் கர்ணப்புறாவை வாங்க போகிறீங்கன்னா பறக்கூட்டு பார்த்தே வாங்குங்க, அது அடியா இல்லை பறவையா அப்படின்னு. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன்கிட்ட இருந்து தான் நான் இந்த பேரை வாங்கினேன். சொல்லப்போனால் அவங்க வேற ஒருத்தங்கிட்டேருந்து வாங்கி அவங்களுக்காக செட் பண்ணி வச்சிருந்த பேர் இது. நான் எப்படியோ கேட்டு இந்த பேரை வாங்கினேன். ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெக்கையை பிடுங்கிட்டேன். ஏன்னா ரெக்கெல்லாம் உடஞ்சி கண்ணா பின்னான்னு இருந்துச்சு சரியில்லாமல். சரி புதுசாக ரெக்கை வளரட்டும் அப்படின்னு ரெண்டுத்துக்குமே நான் ரெக்கை பிடுங்கிட்டேன். முன்னாடி 3 ரெக்கை இருக்கும், லாஸ்ட்டில் ரெக்கை இருக்கும், நடுவில் மட்டும்தான் நான் பிடுங்கினேன். புறாக்களுக்கு அதிகமாக ரெக்கையை பிடுங்கக்கூடாது. நான் அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மாதத்தில் இல்லை 2 மாதத்தில் புதுசாக எல்லா ரெக்கையும் வளர்ந்துடும். ரெக்கை வளர்ந்ததுக்கப்புறம் இந்த பேரையும் இந்த பேருக்கிட்டேருந்து வர சிக்கியும் பறக்கூட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நைட் டைமில் வீடியோ எடுத்தனால அவ்வளோவா தெரியுமா என்னன்னு தெரியல. பகலில் எடுத்த வீடியோ இருக்குது, அதை நான் இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது பகலில் எடுத்த வீடியோ. நைட்டில் பார்க்குறதோட பகலில் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம புறாக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிற கூண்டு இதாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை.
பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் கீழே 2 டோர் வைக்கணும். அப்புறம் எல்லா டோர்லேயும் லாக் வைக்கணும். கீழே வந்து பார்த்திங்கன்னா கால் செட் பண்ணணும். இந்த எல்லா வேலையும் ஃபுல்லாக முடியறதுக்கு எப்படி பார்த்தாலும் இன்னும் 2-3 நாள் ஆகும். ஏன்னா நான் ஒர்க்குக்கு போகிறனால எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்ய ஆரம்பிச்சுது. நைட்டும் வந்து பார்த்திங்கன்னா பாதி முடிஞ்சிருச்சு. டோரு மட்டும் ஒன்றே ஒன்று வச்சேன். எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்போல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டுருக்கேன். ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் நான் இதை பற்றி வீடியோ போடுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.